ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் ஓண தின வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஓண தின ஆசംസകൾ നാട്ടിലുള്ള എല്ലാവർക്കും ഇവിടെ ഉള്ള മലയാളികൾക്കും എല്ലാവർക്കും ഓണദിന ആശംസകൾ പറയുന്നു. இந்த தமிழ்நாட்டில் எல்லா மக்களுக்கும், உலகத்தில் எல்லா மக்களுக்கும் ஓணதின ஆசംസകൾ சொல்கிறேன். ஓணதின வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்றைக்கி ஓண ஃபெஸ்டிவல் அதுமா நம்ம வீட்டில் ஓண சத்தியை தான். ஓண சத்தியனா ஓண விருந்து தான் சொல்லுவோம் சென்னையிலலாம். ஆனால் கேரளாவில் வந்து ஓண சத்தியன்னு சொல்லுவோம். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதால சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம். அது எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எப்படி என்னென்ன என்ன பொருளெல்லாம் சேர்க்கணும், எப்படிலாம் செய்கிறோன்றது பாயசத்துலேருந்து எல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணாம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு வந்து கழுகி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் சீரகம் போடலாம், கொஞ்சம் வெந்தயம் போடலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம், சாதா வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணுது, பூண்டு போட்டுக்கலாம், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு நல்லா வெந்து வரட்டும். எரிசேரிக்கு இந்த காராமணி வந்து கருப்பு காராமணி கழுகியிருக்கோம். அதில் தண்ணி ஊற்றிருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்புக்கு இந்த காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் எல்லா காயும் இருக்கும். நம்ம விருப்பப்பட்ட காய் எல்லாமே போட்டிருக்கேன். கேரளாவில் பார்த்திங்கன்னா இதில் எல்லா காயும் இருக்கும். சாம்பாருக்கும் சரி, அவியலுக்கும் சரி. அவியலுக்கு எந்த காயெல்லாம் போடுறோமோ அதெல்லாம் வந்து சாம்பார் போடுவோம். இதில் வந்து பூசணிக்காய், வெள்ளரிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அப்புறம் வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காராமணி, இதெல்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து நல்லா கழுகியிருக்கேன். இப்போ இதை வந்து தனியாக வேக விடலாம். இதே பாத்திரத்தில் தனியாக இந்த மொத்தமே மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக விடலாம். மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். தண்ணி விட்டு வேக விடலாம். காராமணி முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாழைக்காவை போட்டுடலாம். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி கழுகி சுத்தம் பண்ணி அந்த கரையெல்லாம் கழுகணும். அதுக்கு கரையெல்லாம் போகணும். மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுகுனோம்னா கரையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இதில் போடலாம். இப்போ நம்ம சாம்பார் பவுடர் போட்டிருக்கோம். சாம்பார் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூடோடு போட்டால் தான் அந்த சாம்பார் பவுடருக்கு நல்லா வாசனை வரும். இப்போ நம்ம வந்து தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக புளி கரைசலை ஊற்றிக்கலாம். லைட்டாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வெந்து வரட்டும். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த குழம்புக்கு தேங்காய் வறுத்துக்கலாம். லைட்டாக தேங்காய் வறுத்துக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6 போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா ஒரு ப்ரௌனாக வரட்டுங்க. ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் கூட ப்ரௌன் ஆகணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கி வருது. இப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த கலர் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி. நெருப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து இதை வந்து வதக்கி விடுங்க. இல்லைனா வந்து கருகிடும் இந்த மிளகா. இதிலே சூடு இருக்கும்ல, அந்த சூட்லேயே வதக்கினா போதும். இது அவியலுக்கு. இந்த அவியல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக விடலாம். கொஞ்சமாக முங்குற அளவுக்கு தண்ணி, அதாவது கீழே நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். மூடி விட்டு நல்லா வேகட்டுங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த மிக்சியில். இந்த காய் இந்த காராமணி வெந்துடுச்சு. இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் இந்த விழுதை அதில் போட்டுக்கலாம், இந்த தேங்காய் விழுதை. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க, தேவையான உப்பு. இப்போ இந்த கொஞ்சம் இருக்கிறது வந்து இந்த சாம்பாரில் நம்ம கலக்கி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றலாம். இந்த தேங்காய் வந்து வாசனையாக இருக்குங்க இந்த சாம்பாரில் ஊற்றி செய்யும்போது. இது ஊற்றியாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா இது கொதி வந்தோம்னா நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இந்த சாம்பாரும் நல்லா கொதி வரட்டும். இப்போ இது வந்து நல்லா வெந்துச்சான்னு பார்க்கலாம். அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாங்க இதை. ஏன்னா வந்து இதை கடாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கடாய், அதனால் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடணும். அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. சிம்மில் கொஞ்சம் வேக விடுங்க. அப்போது இந்த கடாயில் அடி பிடிக்காது. சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ இதையும் தாளிச்சிடலாம். அதேமாரி எரிசரியும் கொதி வந்துருச்சு, இதையும் தாளிச்சிடலாம். கடுகு, ஜீரகம் போட்டிருக்கேன். அதேமாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. போட்டுக்கோங்க. இதில் போட்டுக்கலாம். தாளிச்ச உடனே மூடிடுங்க, அப்புறம் அந்த ஸ்மெல்லு போகாது. சாம்பாருக்கு கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டுக்கோங்க. இதுலேயே காஞ்ச மிளகு போட்டுக்கோங்க. சீரகம், சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போடுங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அதில் போட்டுடலாம். இந்த சிறுபருப்பை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்படணுங்க. அப்படியே வறுத்துனே இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாயில் போட்டு பல்ல கடிச்சா கடுக்கு முடுக்கணும், ஒட்டாது. அப்போ தான் இது வறுப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் அந்த வறுப்படுற ஸ்டேஜ். நீங்கள் வந்துட்டு இது வறுத்துச்சின்னு அப்படியே எடுத்துடாதீங்க. இது வாயில் போட்டு நீங்கள் ஒரு பருப்பை வாயில் போட்டு கடிச்சு பாருங்கள். கடுக்கு முடுக்குன்னு இருந்துச்சுன்னா பல்ல ஒட்டாமல் இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த வர வந்து நம்ம இந்த காய் வேக வச்சிருந்தோம்ல, அது நல்லா வெந்துடுச்சு. அதுக்கு நம்ம வந்து இந்த தேங்காய் கொத்து வச்சுருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் நான். அதில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். சீரகம் போட்டுக்கோங்க.
4-5 சாம்பார் வெங்காயம், 3-4 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இதை அரைச்சதை அதில் போட்டுக்கலாம். அரைச்சதில் நம்ம கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கோம், ரொம்ப மையாக அரைக்கல. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த வாசனை கொடுக்கும் அந்த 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 அவியலுக்கு, அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ நம்ம இறக்க பார்த்து இந்த தயிரை ஊற்றிக்கலாம். நம்ம அவியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். இதை ஆறட்டுங்க. ஆறிட்டு நம்ம கழுகிட்டு இதை மூணாவது பால் நம்ம கொதிக்க விடலாம். தயிரை மேலே ஊற்றிக்கலாம். தயிர் வந்துட்டு புளிப்பு கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கிறதுக்காக தான் தயிர் ஊற்றுறோம். ஒரு 1/4 கப்பு ஊற்றினா போதுங்க, தயிர் ரொம்ப ஊற்ற வேண்டாம். அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வைக்கக்கூடாது, இல்லைனா தயிரெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். அவியல் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான டேஸ்டியான அவியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த இஞ்சியை வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எதுக்கு பார்த்தீங்கன்னா, இது நல்லா ஃப்ரை பண்ணாதான் இது நல்லா அரைக்க முடியும். நல்லா ஃப்ரை ஆகணும். எவ்வளோ அளவுக்கு பொடிசாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அரிஞ்சு கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கணும்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி கறி நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ நம்ம இதை அள்ளி வச்சிடலாம். இது நம்ம நல்லா வதங்கினாதாங்க இது நல்லா அரவு வரும், இல்லைனா வந்து குழ குழன்னு ஆகிடும். அதனால தான் இப்படி நம்ம வதக்கி வைக்கிறோம். எண்ணெயில் இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது வந்து ஏன் அதில் வதக்கலைன்னா அது வேறு மாதிரி வதங்கும், இது அதில் கொஞ்சம் தண்ணி இறங்கும், அதனால அது ரொம்ப வறக்க முடியாது. அதனால தான் இப்படி நம்ம தனித்தனியாக வதக்குறோம். இப்போ இதையும் நல்லா வதக்கலாம். இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் நம்ம அள்ளி வச்சிடலாம். அதே இதில் போட்டுருங்க, ஏன்னா ரெண்டு ரெண்டு ஒரே இதில் தான் அரைக்க போகிறோம் நம்ம, அதனால் அதிலே போட்டுருங்க. இது அப்படியே சூடு ஆறட்டுங்க. ஆறிட்ட பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இது ஒரு முக்கால் மூடி, ஒரு அரை மூடி கொஞ்சம் பாதி எடுத்திருக்கேன் இந்த தேங்காவை நல்லா பால் எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு பால் மட்டும் லாஸ்ட்டு ஊற்றுறதுக்கு நம்ம முதல்ல பிழிஞ்சு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறோம்ல அந்த தான் ஃபஸ்ட்டு பால். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம ஊற்றுறதுக்கு, இறக்க பார்த்து ஊற்றுறதுக்கு இது வேணும். இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இது நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இதில் இப்போ வந்து இந்த பருப்பு நம்ம கழுகி வச்சுருந்தோம்ல, அதில் நம்ம வந்துட்டு இந்த ரெண்டாவது பாலை ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டாவது பால் நம்ம முன்னாடியெல்லாம் மூணாவது பால் தான் ஊற்றுவாங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பெல்லாம் இப்போ வர பருப்பெல்லாம் சீக்கிரத்தில் வெந்துருது. இந்த பருப்பு சிறு ஃபஸ்ட்டு பால் இங்கே இருக்குது. இது நம்ம கடைசியில் ஊற்றுறதுக்கு. இது நம்ம வந்து ரெண்டாவது பால் எடுத்தது. இதை இப்போ நம்ம வேக விடலாம். இந்த பருப்பை அடுப்பில் வச்சு நம்ம இதை வேக விடலாம். இதை அப்பப்போ கிண்டிகிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்கும். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா வந்து அந்த ஸ்வீட்னஸை எடுத்து காமிக்கும், அதுக்காக தான். இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம் நம்ம இந்த மிக்சியில் போட்டு. பாருங்க, இந்த மாதிரி மையாக அரைக்கணும். இப்போ நம்ம வந்து இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதில் கடுகு போட்டுக்கலாம். வெடிக்குது காஞ்ச மிளகு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடி, பெருங்காயத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற இந்த விழுதை அதில் போட்டுக்கலாம். தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தை இதில் போட்டுடலாங்க. இதில் கொஞ்சம் இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக போட்டுடலாம். அடிப்பொலியான இஞ்சி கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இஞ்சாம்புளின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. கேரளாவில் ஒரு ஒரு சைடில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இஞ்சி கறி சொல்லுவாங்க, இஞ்சாம்புளி சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த பருப்பு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணலாம். இதெல்லாம் உடையிட்டோம். இதில் இருக்கிற மண்ணெல்லாம் அடியில் வந்துடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் சூடு பண்ணலாம். இது வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். இதில் வடிகட்டி இதில் அந்த பருப்பில் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, ரெண்டாவது பால்லேயே சீக்கிரத்தில் வந்துச்சு இந்த பருப்பு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்தால அந்த தேங்காய் பாலை அது கொஞ்சம் ஊற்றலாம். இப்போ இது லைட்டாக கொதி வரட்டுங்க. லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம இதுக்கு வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் தாளிச்சிக்கலாம். ஏலக்காய் நம்ம இதில் வந்து கொத்தி போட்டுடலாம், தட்டி போட்டுடலாம். இந்த ஏலக்காய் தட்டுனதை இதில் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வெந்துடுச்சு இந்த பருப்பு. இப்படி வேகக்கூடாது, நல்லா கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த பருப்பு சீக்கிரத்தில் வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து முந்திரி, திராட்சை நம்ம நெய்யில் தாளித்து கொட்டிடலாம். இந்த நெய் காயுது. இதில் வந்து தேங்காய் கொத்தை வந்து போட்டுக்கலாம் முதல்ல. இது நல்லா வதங்கட்டங்க. இந்த தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த முந்திரி திராட்சையும் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பாயசத்தில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விடுங்க. சூப்பரான பாயசம் ரெடி. அருமையான பாயசம் ரெடி. ஏலக்காயெல்லாம் பொங்கி கிடக்குது. பாயசம் ரெடி. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணலாம். தயிர் எடுத்துருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வந்து இந்த மிஷினை வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு போடலாம். இந்த வத்தல் மிளகு, பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகு, இஞ்சி போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க.
வெந்தயத்தை ஒன்றும் பாதியமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அடித்து வச்சுக்கிற மோரை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இப்படி கிண்டிகிட்டே இப்படி இப்படி கிண்டிகிட்டே இருங்க. கிண்டும் போது இப்படி இப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆவி போகிறது. அப்போ நம்ம ஆஃப் பண்ணணும், இல்லைன்னா பிரிஞ்சிரும். இல்லைன்னா இதில் வந்து நம்ம வந்து அப்படி தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு இப்போ வந்து இது எப்படி இருக்கிறதால தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிடிக்கும்போது மேலே ஆவி போகும், பார்த்தா தெரியும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடணும். சும்மா லைட்டு சூடு பண்ணால் போதும். ரொம்ப சூடு பண்ணிட்டிங்கன்னா அந்த தயிரெல்லாம் வந்து பிரிஞ்சிரும். பாருங்கள், இப்போ இது பாருங்கள் ஆவி வருது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? தெரியுதுங்களா ஆவி வருதுன்னு? இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம்.
எலுமிச்சை ஊறுகாய், இஞ்சி கறி, அவியல்.